ரஞ்சித் வணக்கம்.
வணக்கங்க.
ரஞ்சித், நீங்கள் அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வையை முதல்ல வைங்க எங்களுக்கு. இந்த விவகாரத்தை நம்ம பேசுகிறோம். இப்பொழுது நம்ம என்ன பேசுகிறாங்க, இந்திய அரசியலில் ஒரு யதார்ச்சகார நிலைகள் இருக்கிறது, உச்சநீதிமன்றத்தினுடைய வரம்புகளுக்கு மத்திய அரசு செவிமடுப்பதில்லை, ஆகவே தான் தேர்தல் ஆணையாளர் என்ன நோக்கத்தில் அவசரமாக அவர் வெளியேறினார், வெளியேற்றப்பட்டாரா அல்லது உடல்நிலை, இப்படி ஒரு கேள்வி. அடுத்து தேர்தல் ஃபண்டில் பணம் எவ்வளோ கொடுக்கப்பட்டது என்பதை நாளைக்கு மறுநாள் தெரிந்துவிடும் என்பது போன்று ஒரு ஆவலர்கள் ஆர்வம் அதிகரித்திருக்கிற நேரத்தில் இது அரசியல் ரீதியாக அல்ல, வாக்கு ரீதியாக அல்ல, பொது சமூகத்தின் பார்வையில் பாரதிய ஜனதா பின்னடைவை சந்தித்திருக்கிறதா, எப்படி பார்க்குறீங்க?
முதலாவதாக அந்த தேர்தல் ஆணையர் பிரச்சனை, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அருண் கோயல் அவர்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக ராஜினாமா செஞ்சிருக்காரு. அவர் எந்த ஒரு அரசியல் கருத்துமே சொல்லல. எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதோ இல்ல ஏதாவது அதுக்கு அதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்களோ எதுவுமே சொல்லல. இன்னும் என்ன சொல்லணும்னா, அவரை நியமிக்கும் பொழுது பாஜக அரசு வேகம் காட்டியதுனால அவர் பாஜகவோட ஆளு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. எல்லாருமே என்ன விமர்சனம் வச்சாங்க, அவர் வந்து தேர்தல் அலுவலகத்தையே வந்து பாஜக அலுவலகமா மாத்திட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து அவர் மேல வைக்கப்பட்டது. அவர் தலைமையில எத்தனையோ தேர்தல் சந்திச்சாலுமே கூட அவர் தொடர்ந்து பாஜக ஆதரவா இருக்காரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டப்ப இன்னைக்கு அவர் வெளியேறினதுக்கும் பாஜகவோட அழுத்தம் காரணமா இருக்குமோ அப்படிங்கிறத சொல்லப்படுறாங்க. ஏன்னா அவரு உள்ள வந்ததுமே கான்ட்ரவர்சி தான். ஏன்னா விஆர்எஸ் வாங்குறாரு, வாங்கின ஒரே நாள்ல அவருக்கு வந்து தேர்தல் ஆணையரா பதவி கொடுக்கப்படுது. இப்ப அவருக்கு வந்து தே தலைமை தேர்தல் ஆணையரோட ஏதோ கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து அவரோட நடவடிக்கை மூலியமா தெரிய வருது. ஏதோ சில கருத்து வேறுபாடுகள், சில மீட்டிங்ஸ் அவர் அட்டன் பண்ணல. அவர் ராஜினாமா கடிதத்தையுமே சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ட்ட கொடுக்காம நேரடியா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதன் மூலியமா தலைமை தேர்தல் ஆணையரோட அவருக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ இதற்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கருத தேவையில்லைன்னு தான் பார்க்கலாம். ஏன்னா இதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு தேர்தல் ஆணையர் வந்து ராஜினாமா பண்ணாரு, அசோக் லாவசா வந்து ராஜினாமா பண்ணாரு. அவரு கூட சில சர்ச்சைகள், ஏன்னா அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி மேல அந்த தேர்தல் நேரத்துல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து நீக்கி நீக்கிறதுல அவர் கருத்து வேறுபட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா அதுக்கு கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்ததுக்கு அவர் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் அவர் பதவியில இருந்தார். அவருக்கு எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கப்படல. அவரு ரெண்டு ஆகஸ்ட் பதினெட்டு பதவி விலகிறாரு, பதிமூணே நாள்ல வந்து அவர் ஆசிய வளர்ச்சி வங்கியில துணைத் தலைவராக பதவி ஏற்கிறார். சோ அவர் வந்து அது தனிப்பட்ட காரணமா தான் பார்க்கப்பட்டது தவிர அதுவுமே அரசியல் இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி இப்ப இதுலயுமே வந்து அதுலயாவது ஏதோ ஒரு விஷயம் இருந்தது, ஒரு ஒருவேளை அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட அங்க சொல்லலாம். ஆனா இங்க அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. அருண் கோயல் அவர்கள் வந்து அவருக்காக ஸ்பெஷலா வந்து பண்ணாங்கன்னு கூட சொல்லப்பட்டப்ப அவர் வெளியே போனதுல வந்து மத்திய அரசோட பங்கு இருக்கு, பாஜக அழுத்தம் கொடுத்துச்சுங்கிறத சந்தேகமே எழுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம தான் இருக்கு. அவர் பல்வேறு காரணங்களுக்காக விலகி இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா இது காங்கிரஸ் தான் அரசியல் பண்றாங்க. ஏன்னா இதை வைத்து ஏதாவது அவர்களோட தோல்விக்கு ஒரு காரணத்தை கற்பிக்க பாக்குறாங்கன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இவிஎம் சொல்லிட்டே இருந்தாங்க, அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, பழசாயிடுச்சு, இனி அந்த இவிஎம் சொல்லி வேலைக்கு ஆகாது, இன்னும் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்ட்டு இதை வைத்து ஒரு அரசியல் பண்ண பாக்குறாங்க. தேர்தல் ஆணையரை வைத்துதான் பாஜக தேர்தலுக்குள்ள வெல்லுது அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்க.
இல்லை ரஞ்சித்திட்ட ரஞ்சித்திட்ட ஒரு குறுக்கீடு.
ஏன்னா
இப்போ பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவருடைய ராஜினாமா, ஆயிரத்தி எட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பேட்ச், அவர் ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் மறுநாளே அவர் வந்து தேர்தல் கமிஷனை பதினெட்டாம் தேதி, பதினேழாம் தேதி மத்திய பணியிலிருந்து அவர் ராஜினாமா செய்கிறார். பதினெட்டாம் தேதி அவர் வந்து அப்பாயின்மெண்ட் செய்யப்படுறார். அப்போ பல விஷயங்கள், ஒரு விவகாரம் இல்லை. பிஜேபியின் மீது வைக்கப்படுகிற எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டில் பொது சமூகத்தினுடைய பார்வை என்னதான் இருக்கும்? ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணாரு, மறுநாளே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடுத்த பதவிக்கு வந்துடுறாரு. இப்போ அவர் என்னங்கிறது சொல்லலை, ஓப்பனாக வந்து அவர் டிஸ்கோர்ஸ் டிஸ்க்ளோஸ்டு பண்ணலை. What happen?
அதுல அதான் சொன்னேன், அவரு இப்ப நம்ம அவரா சொன்னாலே ஒழிய, அருண்கோயல் அவர்களே வாயை திறந்து சொன்னால் ஒழிய உண்மையான காரணம் என்னங்கிறது நம்ம வந்து தெள்ள தெளிவா தெரியாது. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் கற்பிக்கிறாங்க. ஆஹ் தலைமை தேர்தல் ஆணையரும் எந்த ஒரு கருத்தும் சொல்லல, வெளியேறின அருண்கோயல் அவர்களும் எந்த கருத்துமே சொல்லல. இன்னும் என்னன்னா, அருண்கோயல் அவர்கள் ஒருவேளை இருந்திருந்தா அவர் தலைமை தேர்தல் ஆணையரா வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருந்தும் அந்த பதவி விலகி போறாருன்னா அவருக்கு ஏதோ தனிப்பட்ட காரணங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கே தவிர, இப்ப இருந்து என்ன சொன்னீங்க, இதை ஒரு கட்டமைக்க பாக்குறாங்க. இப்ப இவர்கள் வந்து தேர்தல் ஆணையரை வச்சுதான் பாஜக வெல்லுது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாங்களே ஒழிய வேற ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுல வந்து பாஜக ஆட்சிக்கு வரும்பொழுது வந்து தலைமை தேர்தல் ஆணையர் பாஜகவால் நியமிக்கப்பட்டவர் இல்லையே, அப்பயும் அதையும் மீறி தானே பாஜகவுல வெல்ல முடிஞ்சது. அன்னைக்கு இருந்த இவிஎம் மிஷின், அன்னைக்கு இருந்த அன்னைக்கு ஆளும் அரசாங்க காங்கிரஸ் வீட்டுக்கு அனுப்பிட்டு பாஜக வர முடியுது அப்படிங்கிறப்ப மக்களோட மனநிலை, மக்களோட மனசு, மக்கள் யாரை கொண்டு வரணுங்கிறத முடிவு பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரி,
ஏன்னா இப்ப காங்கிரஸ்க்கு எதனால அப்படி ஒரு சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை தலைமை தேர்தல் ஆணையரை வச்சுதான் வென்று
இது இது மக்களுடைய மனநிலை சம்பந்தப்பட்ட விவகாரம் இல்லை. ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப தெளிவாக சொல்லுது, ஒரு தேர்தல் கமிஷனரை எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அதுக்கு மூன்று பேர் பாடி, ஒன்று பிரைம் மினிஸ்டர், மற்றொன்று ஆப்போசிட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுடையது. ஆனால் Modi disagree this judgement and instead the positive law. உடனடியாக ஒரு லாவை பாஸ் பண்ணி ஸ்குவாஷ் பண்ணுறாங்க, ரத்து செய்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது ஒன்று பிரதமர் மோடி, மற்றது காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று உச்சநீதிமன்ற நீதிபதி இருப்பதான சரியான முறையாக இருக்கும். இல்லை ஒரு இடத்துல மோடி, மற்றொருவர் லா கமிஷன்ல இருந்து, அதாவது லான மத்திய சட்டத்துறை மந்திரி, அவர் ஒருத்தரை போட்டுக்கலாம், அல்லது யாராவது ஒருத்தரை போர்ட்போலியோலேருந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி. அப்போ ரெண்டுல ஒன்று வரும்போது எப்படி நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருவர் ஜட்ஜியா இருக்கணும், ஒருத்தவர் ஆளுங்கட்சி பிஜேபியில் ஒருத்தராக இருக்கணும், மற்றவர் காங்கிரஸாக இருக்கும். இதுதானே சார் நியாயம். அப்படி இல்லாமல் நானே எடுத்துக்கொள்வேன், நானே குவாஷ் பண்ணுவேன், நானே எனக்குள்ள ஆட்களை ரெண்டா போடுறேன்னு பிஜேபி எடுத்துக்கிறது எப்படி நியாயம்னு நீங்க சொல்ல முடியும்?
இல்ல. இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதியை போட்டாலும் அரசியல் பண்றாங்களே. இப்ப பல நேரங்கள்ல பாஜக அதாவது நியாயமான தீர்ப்பு வந்தாலும் அது பாஜக ஆதரவான தீர்ப்பா பார்க்கப்பட்டு தலைமை நீதிபதியே வந்து பாஜக ஆதரவான ஆளு அப்படிங்கிற ஒரு பிம்பமும் கட்டமைக்கப்படுது.
இல்ல அது பிரச்சனை இல்லை.
இப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும் பொழுது இல்ல அதுல அதுக்கே அரசியல் தான் பண்றாங்க.
தலை சார் ரஞ்சித், தலைமை நீதிபதி இல்ல இல்ல தலைமை நீதிபதி சார், தலைமை நீதிபதி பாஜகவுடைய ஆள் என்பதை பற்றியோ பாஜக அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
யாரு வந்தாலும் அதை அரசியல் பண்ண போறாங்க.
அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், பிரைம் மினிஸ்டர் இருக்கணும், இந்த ஆப்போசிட் பார்ட்டி ஆதித்யரஞ்சன் சௌத்ரியா சோன்சோ யார் ராகுல் காந்தியா இருந்துக்கிடலாம். அதுதானே நியாயம். அதை விட்டு போட்டு ரெண்டு பேரும் நாங்கள் வைப்பேன் இல்லைன்னா அது எப்படி சரியா இருக்கும்? அவர் பிஜேபி ப்ரோ அதெல்லாம் தேவையில்லை. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அந்த இதை வந்து டிஸ்அக்ரி ஜட்ஜ்மெண்ட் எப்படி அது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல இல்ல அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் எப்படி நியமிச்சாங்க? இப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கின் அடிப்படையில ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுக்குது.
சரி,
உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதல், பிரதமரையும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவையும் எதிர்கட்சி தலைவரையும் போட்டு ஒரு குழு அமைக்கிறாங்க. அதை வந்து பாஜக வந்து ஒரு ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஒரு பில்லை கொண்டு வந்து அதை ஆக்டா மாத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஆக்டை கொண்டு வராங்க பார்லிமெண்ட்ல, லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் கொண்டு வந்துதான் அதுல வந்து பிரதமரும் பிரதமரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. அந்த அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டி அது வந்து சேலஞ்ச் பண்ணப்படுது உச்ச நீதிமன்றத்துல.
ரைட்,
உச்ச நீதிமன்றத்துல கான்ஸ்டிடியூஷன் பாடி அதை ஏத்துக்கிட்டாங்க. கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் வந்து அந்த கமிட்டியை ஓகே பண்ணிட்டாங்க, அனுமதி
கரெக்ட் கரெக்ட். அதாவது பாரதிய இல்ல பா பாஜக தனது
தேர்தல் ஆணையர்
நீதிமன்றமே அனுமதிச்ச.
பல இல்ல இல்ல பாரதிய ஜனதா தனது பலத்தை கொண்டு வந்து பல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்கன்ற பார்வை இருக்கிறது.
தேர்தல் ஆணையர் அவர் பேர் என்ன? நல்ல சீர்திருத்தம்லாம் கொடுக்குறாரு.
பாரதிய ஜனதா உச்ச நீதிமன்றத்துக்கிறதுக்காக ஒரு ஆர்டினன்ஸை கொண்டு வரலாம், கொண்டு வந்து தனக்கு தேவையான ஆட்களை போட்டலாம் அப்படிங்க. நீங்க சொன்ன ஒரு கருத்துல ஒரு முக்கியமாக அசோக் லவாசா ஏன் வெளியேறினான்னா கிளீன் சீட்டு பிரைம் மினிஸ்டர் கொடுக்க சொல்லி மறுத்தார். இந்திய வரலாற்றில் அசோக் லாவாசாவுடைய விவகாரத்தை நாங்கள் மறக்க முடியாது. கிளீன் சீட்டு கொடுக்க சொன்னாங்க மோடிக்கும். ஒரு ஐந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அந்த ஐந்து குற்றச்சாட்டில் இந்திய பிரதமருக்கு நான் கிளீன் சீட் கொடுக்க மாட்டேன், அதில் அமித்ஷாவையும் அவர் இணைத்துக் கொண்டார். அதற்காக பின்பு வந்து அந்த ஆங்கில செய்தி கூட என்ன சொல்கிறது, அவர் சொந்தமாக வாங்கின அவருடைய மனைவியினுடைய ஃபிளாட்டில் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள போய் அவங்க பலவித தொந்தரவுகளை கொடுத்தான பதிவு இருக்குது. ஒரு நீண்ட விவாதத்தை முன்னெடுத்துக்கோ. ரஞ்சித், உங்களுடைய கருத்தை நேரங்கிறது சுருக்கமாக சொல்லுங்க ரஞ்சித் சார்.
அதாவது இப்ப பாஜக கொண்டு வர சட்டங்களா அது லோக்சபா ராஜ்யசபால கொண்டு வந்து ஏற்றாங்க. ஆர்டினன்ஸ் வந்தாலும் கூட அது சட்டமா ஏற்றதுபடி விவாதங்களுக்கு வருது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்த நாடு செக்குலர்னு சொல்ல முடியும் எந்த விவாதமும் யார்ட்டையுமே கருத்து கேட்கலையே. அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு வந்து அந்த கான்ஸ்டியூஷன் இருக்கும்போது செக்குலர் இல்லாம தானே இருந்தது.
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பே இருக்கு.
ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே அது செக்குலர் இல்லாத நாடு. திடீர்னு அம்மையார் இந்திரா காந்தி மட்டும் செக்குலர்னு அறிவிச்சிட்டாங்களே.
செக்குலராக இருக்கக்கூடாதுங்கிற அவர். ஆ
இல்லை இல்லை,
அப்ப அப்ப நேரு வந்து செக்குலர் தலைவர் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்ப அந்த செக்குலருங்கிற வார்த்தை மட்டும் இல்ல, ஆட்சி செக்குலரா இருக்கா, எல்லாருக்குமான நல்லது நடக்குதான்னு பார்க்கணும். செக்குலர் வந்து திணிக்கப்பட்டது, நம்ம திணிக்கப்பட்ட திணிக்கப்பட்டதை முறையா வந்து விவாதம் பண்ணி பெரும்பான்மையோட எடுத்தா இதை வரவேற்கக்கூடியதுதான். இன்னைக்கு எல்லாமே பெரும்பான்மை ஆதரவோட தான் வந்திருக்கு.
சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் இருக்குங்களா
எந்த கான்ஸ்டியூஷன் வந்து மாத்தக்கூடிய அதிகாரத்தை ஏன் அன்னைக்கு இருந்த தலைவர்கள் கொடுத்துட்டு போனாங்க?
சொல்லாலே தவிர பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் our ப்ராசஸ்னே சொல்லியிருக்கு செக்குலரிசம்.
மக்களோட கருத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாத்தணுங்கிறதுனாலதான் அந்த அந்த வாய்ப்பையும் கொடுத்திருக்காங்க அரசியலமைப்புலயே.
சரி
அதனால பெரும்பான்மையோட வந்து மாத்துறதை வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் நியமிக்கிறது கூட கான்ஸ்டியூஷன் படி அதுல அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துதான் மாத்தி இருக்கிறாங்க.
சரி,
எதுவுமே சட்டத்துக்கு விரோதமானது இல்லை. அப்படி இருந்தா நம்ம கொண்டு போலாம். அதை நம்ம பார்த்தோம். நம்ம வந்து அம்மையார் இந்திரா காந்திக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன சின்கால இருந்து அம்மையார் பல்வேறு வழக்குகள் சின்கால இருந்து குன்கா வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
பேசுவோம்.
சோ அதெல்லாம் இப்ப நீதிமன்றத்துல போனா நியாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி சார்.
சோ அதை விட்டுட்டு மக்கள் மத்தியில ஒரு மக்களை வந்து திசை திருப்ப பாக்குறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
சரி,
வெறும் அரசியல்.
ரைட்.